நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்னைக்கு பழைய ஏற்பாடு புஸ்தகங்கள்ல ஆவிக்குரிய அர்த்தத்துல சபையை உருவகப்படுத்தின சில விஷயங்களை பார்க்க போறோம். அதற்குரிய வேத பகுதி ஏசாயா 52வது அதிகாரம் வசனம் 1-2. Isaiah chapter 52 verse 1 and 2. எழும்பு எழும்பு சியோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள். பரிசுத்த நகரமாகிய எருசலேமே, உன் அலங்கார வஸ்திரங்களை உடுத்திக்கொள். விருத்த சேதனம் இல்லாதவனும் அசுத்தனும் இனி உன்னிடத்தில் வருவதில்லை. தூசியை உதறிவிட்டு எழுந்திரு, எருசலேமே வீற்றிரு. சிறைப்பட்டு போன சியோன் குமாரத்தியே, உன் கழுத்திலுள்ள கட்டுகளை அவிழ்த்து விடு. இந்த வசனத்துல சியோனை பற்றியும் எருசலேமை பற்றியும் குறிப்பிட்டிருக்கு. இந்த சியோன் எருசலேம் என்று சொல்லும் போதெல்லாம் அந்த நாட்கள்ல இஸ்ரவேல் ஜனத்தை குறிக்கிறதாக இருக்கும். அதாவது சியோன் எருசலேம் என்ற பதம் எல்லாமே தேவ ஜனத்தையும் தேவன் வாசம் செய்கிற ஸ்தலத்தையும் குறிப்பிடுகிறதா இருக்கு. அந்தபடி பார்க்கும்போது இந்த நாட்கள்ல தேர்ந்தெடுக்கப்பட்ட இஸ்ரவேலர்களாகிய நாமே தேவ ஜனமாக இருக்கிறோம், தேவன் தெரிந்து கொண்ட வாசஸ்தலமாக இருக்கிறோம். அப்படி நாமே சியோனாகவும் எருசலேமாகவும் காணப்படுகிறோம். தேவ ஜனமா தேவன் வாசம் செய்கிற ஸ்தலமா இருக்குதுன்னா அது சபையவே குறிக்கும் இல்லையா? அந்தபடி ஆவிக்குரிய விதத்துல சியோன் எருசலேம் என்ற பதம் சபையை குறிக்கிறதாகவே இருக்கு. இதற்கு உதாரணமா நம்ம சில வேத பகுதிகளை எடுத்துட்டோம்னா, வெளிப்படுத்தின விசேஷம் 21வது அதிகாரம் ஆரம்ப பகுதியில பார்த்தோம்னா புதிய நகரமாகிய எருசலேமை பற்றி குறிப்பிட்டிருப்பாங்க. அதை என்னன்னு உருவகப்படுத்திருக்காங்கன்னு சொல்லி அந்த 21வது அதிகாரம் 2வது வசனத்துல பார்த்தோம்னா, புதிய எருசலேமாகிய பரிசுத்த நகரத்தை தேவனிடத்தினின்று பரலோகத்தை விட்டு இறங்கி வர கண்டேன், அது தன் புருஷனுக்காக அலங்கரிக்கப்பட்ட மணவாட்டியை போல ஆயத்தமாக்கப்பட்டிருந்தது. மணவாட்டின்னு சொல்லும் போதே அது சபையை குறிக்கிறதாக இருக்கும். மணவாளனாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு புதிதாக அலங்கரிக்கப்பட்ட மணவாட்டியாக புதிய எருசலேமாகிய நகரம் உருவகப்படுத்தப்பட்டிருக்கு. அந்தபடியா சியோன் எருசலேமானது மணவாட்டி சபையை குறிக்கிறதாக இருக்கு. அப்படியாக இந்த வசனத்துல எழும்பு எழும்பு சியோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள்னு சொல்லும் போது ஆண்டவர் சபையை பார்த்து அதனுடைய வல்லமையை தரித்து கொள்ளும்படியாக ஆணையிடுவதை நம்மால பார்க்க முடியுது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சபைக்கென்று வல்லமையை கொடுத்திருக்கிறாரு. அந்த வல்லமையில சபையானது நிலை நிற்கும்படியாக இந்த வசனம் காண்பிக்குது. சபைக்காகவே பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கப்பட்டிருக்காரு. அந்த பரிசுத்த ஆவியானவரால அந்த சபை நடத்தப்படும் போது அதன் வல்லமை மேலோங்கி இருக்கும். இந்த நாட்கள்ல சபையானது வல்லமை இழந்ததாக காணப்படுது. அதனால தேவன் சபையை வல்லமையை தரித்து கொள்ளும்படியாக அழைக்கிறாரு.
அடுத்தபடியா பரிசுத்த நகரமாகிய எருசலேமே, உன் அலங்கார வஸ்திரங்களை உடுத்திக்கொள். இந்த இடத்துல எருசலேம அலங்கார வஸ்திரங்களை உடுத்திக்கொள்னு சொல்றாங்க. இப்பதான் வெளிப்படுத்தின விசேஷம் 21வது அதிகாரம் 2வது வசனத்துல எருசலேமானது தன்னுடைய புருஷனுக்காக அலங்கரிக்கப்பட்ட மணவாட்டியை போல ஆயத்தமாக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அந்தபடியா அலங்கார வஸ்திரங்களை உடுத்திக்கொள்னு சொல்லும் போது ஏசாயா 61வது அதிகாரம் 10வது வசனத்துல எருசலேமை பற்றி இப்படியாக சொல்லப்பட்டிருக்கு. மணவாளன் ஆபரணங்களினால் தன்னை அலங்கரித்துக் கொள்கிறதற்கும் மணவாட்டி நகைகளினால் தன்னை சிங்காரித்துக் கொள்கிறதற்கும் ஒப்பாக அவர் ரட்சிப்பின் வஸ்திரங்களை எனக்கு உடுத்தி நீதியின் சால்வையை எனக்கு தரித்தார். அந்தபடியாக சபையை குறிக்கிற இந்த பரிசுத்த நகரமாகிய எருசலேம் அலங்கார வஸ்திரங்களை உடுத்திக் கொள்கிறது, ரட்சிப்பின் வஸ்திரத்தையும் நீதியின் சால்வையும் உடுத்திக் கொள்கிற விதமாக இருக்கு. அப்படியாக தேவன் கொடுத்த ரட்சிப்பில முழுமையாக நிலைநிற்கும்படியாக சபையானது அழைப்பு பெறுகிறது. அடுத்தபடியா விருத்த சேதனம் இல்லாதவனும் அசுத்தனும் இனி உன்னிடத்தில் வருவதில்லை. இந்த இடத்துல விருத்த சேதனம் இல்லாதவன் சொல்லப்படும் போது அது இருதயத்தில் செய்யப்படும் விருத்த சேதனத்தை காண்பிக்குது. ரோமர் 2வது அதிகாரம் 29வது வசனத்துல நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா, ஆவியின்படி இருதயத்தில் உண்டாகும் விருத்த சேதனமே விருத்த சேதனம். அந்தபடியாக ஆவிக்குரிய விதத்துல நடத்தப்படுகிறவர்களாக, இருதயத்துல விருத்த சேதனம் பெற்றவர்களாக சபையில் உள்ள எல்லாருமே மாறுவாங்கிறத குறிக்குது. அந்தபடி சபைக்குள்ளார இருதயத்துல ஆவியின்படி விருத்த சேதனம் இல்லாதவங்களும் பரிசுத்தம் இல்லாதவங்களும் இனி இருக்க முடியாது என்பதை இந்த வசனமானது குறிப்பிடுது. அடுத்து இரண்டாவது வசனத்தை பார்த்தோம்னா, தூசியை உதறிவிட்டு எழுந்திரு. தூசின்னு சொல்லும் போது இந்த உலகத்தினால ஏற்படுகிற கரையை காண்பிக்குது. அப்படியாக சபையானது இந்த உலகத்தினால ஏற்படுகிற எல்லா அசுத்தங்களையும் உதறிவிட்டு மறுபடியுமாய் எழும்பி நிற்கும்படியாக தேவன் சொல்கிறதை இங்க பார்க்க முடியுது. அடுத்தபடியாக எருசலேமே வீற்றிரு. வீற்றிருன்னு சொல்லும் போது தனக்கு நியமிக்கப்பட்ட ஸ்தானத்திற்கு திரும்ப வரும்படியான ஒரு அழைப்பாக இருக்குது. அந்தபடியாக தேவன் எதற்காக சபையை உருவாக்கினாரோ அந்த ஸ்தானத்திற்கு அதை திரும்பும்படியாக அழைக்கிறதை இங்க பார்க்க முடியுது. அதற்கு பிற்பாடு சிறைப்பட்டு போன சியோன் குமாரத்தியே, உன் கழுத்திலுள்ள கட்டுகளை அவிழ்த்து விடு. சிறைப்பட்டு போன சியோன் குமாரத்தின்னு சொல்லும்போது இந்த சபையானது ரட்சிப்புக்கு ஏதுவாய் அழைக்கப்பட்டும் பாவத்தின் கட்டுகள்னால அடிமைத்தன நுகத்திற்குள்ளார மறுபடியுமாய் போனதா இருக்கு. அப்படி இருக்கிற சபைய தேவன் இந்த நாட்கள்ல மறுபடியுமாய் விடுதலை பண்ணும்படியான ஒரு காரியத்தை இங்க காண்பிக்கிறாரு. உன் கழுத்தில் உள்ள கட்டுகளை அவிழ்த்து விடு. அப்படியான அடிமைத்தன நுகங்களை எல்லாவற்றையும் களைந்து போட்டு சபையானது சிறைப்படுத்தப்பட்ட காரியங்கள்ல இருந்தெல்லாம் வெளியே வரணுங்கிறத காண்பிக்குது. அப்படியாக தேவன் சபையை மறுபடியுமாக எழுப்புவதை காண்பிக்கிறாரு. நேத்திக்கு கூட எபேசியர் 2வது அதிகாரம் 21வது வசனத்துல பார்த்தோம், சபையானது கர்த்தருக்குள்ளார பரிசுத்தமாக எழும்புகிறதாக. அப்படியாக இந்த வசனங்களின் மூலமாக தேவன் தன்னுடைய ஜனமா தன்னுடைய வாசஸ்தலமா தெரிந்து கொண்ட சபைய மறுபடியுமாய் கட்டி எழுப்புகிற ஒரு நிலைய காண்பிக்கிறதா இருக்கு.
இந்தப்படியான ஒரு அழைப்புக்கல்லவா மணவாட்டி சபையானது காத்திருக்கணும். மணவாளனுடைய வருகைக்கு ஆயத்தப்பட்ட விதமாய், மணவாளனுடைய வருகையை எதிர்நோக்கி பார்த்திருக்கிற வண்ணமாய் காத்திருக்கிற ஒரு சபையாக நாம் ஒவ்வொருத்தருமே இருக்கணுங்கிறத தேவன் இந்த வார்த்தைகள் மூலமா நமக்கு காண்பிக்கிறாரு. இதையெல்லாம் அறிந்து கொண்டு சீர்படுத்தப்பட்ட ஒரு நல்ல சபையாக மறுபடியுமாய் தேவனுக்குள்ள எழும்பி அவர் நமக்கு கொடுத்திருக்கிற ரட்சிப்பின் வஸ்திரங்களையும் நீதியின் சால்வையும் உடுத்திக்கொண்டு இருதயத்துல விருத்த சேதனம் பண்ணப்பட்டவர்களாய் பரிசுத்தமாய் இந்த உலகத்தினால் படிந்த கறைகளெல்லாம் உதறிவிட்டு தேவன் நமக்கு வைத்திருந்த ஸ்தானத்திற்கு திரும்பி நம்மை அடிமைப்படுத்தி வைத்திருந்த நுகங்களை எல்லாம் முறித்து அவரிடத்திற்கு திரும்பணுங்கிறத தேவன் எதிர்பார்க்கிறாரு. அதற்காக அவரை நோக்கி பார்க்கலாமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளை நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, உம்முடைய தேவ ஜனமாய், உம்முடைய வாசஸ்தலமாய், நீர் தெரிந்து கொண்ட சியோனாய், பரிசுத்த நகரமாகிய எருசலேமாய் சபையானது காணப்படுகிறது தகப்பனே. அந்த சபையின் மீது கண்ணோக்கமாய் இருந்து அதை மறுபடியுமாய் எழும்பி கட்டுவதற்கு தேவரீர் எல்லாவற்றையும் செய்கிறீங்கிறத காண்பிக்கிறீங்க தகப்பனே. அப்படியாய் சபையின் மீது கண்ணோக்கமாயிருந்து உம்முடைய தேவ ஜனத்தை மறுபடியுமாய் கட்டி எழுப்ப போகிறத தேவன் காண்பிச்சிருக்கீங்க தகப்பனே. இதை உணர்வுள்ள இருதயத்தோடு பார்த்து உம்மிடத்துல திரும்பி உமக்காய் ஆயத்தப்பட்ட மனவாட்டி சபைகளாய் உம்முடைய வருகையை எதிர்நோக்கி காத்திருந்து உம்மோடு சேர்த்து கொள்ளப்படுகிற ஸ்லாக்கியத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக எங்களை நடத்தியருளுங்க ராஜா. அப்படியே நீங்க எங்களுக்கு பாராட்ட போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே. ஆமேன், ஆமேன்.